குழந்தைங்களுக்கு கொடுக்குறவங்களுக்கு பாடுறது எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ஒண்ணு.
முதலாவதாக காலர் அணிவிப்பது தலைவர் ரொட்டேரியன் ஜேக்கப் பி திலகவதி அம்மா. ஒவ்வொரு ரோட்டரிக்கும் ஒரு மாவட்டம் இருக்கும். த்ரீ டூ த்ரீ ஒன் எங்களோட டிஸ்ட்ரிக்ட் வந்து த்ரீ டூ த்ரீ ஒன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டத்துக்கு ஒரு கவர்னர் இருப்பாங்க. அவங்க கவர்னரோட துணைவியார ஃபர்ஸ்ட் லேடின்னு சொல்லுவோம். ஸோ இவங்க தான் ரொட்டேரியன் பிஹெச்எஃப் சாந்தி ராஜன் பாபு. இவங்க தான் எங்களோட மாவட்ட முதல் பெண்மணி. அவங்களும் நம்ம சங்கம் தான், இன்னைக்கு தான் வந்திருக்காங்க இன்னைக்கு. ஸோ அந்த உங்களை வரவேற்கிறேன், வருக வருக என்று. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு தலைவர் I P P immediate past president Rotarian Seshammal அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். Past president Rotarian P H F Vanitha அம்மா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம பொருளாளர் ரொட்டேரியன் ரியா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். நம்ம டெவலப்மெண்ட் சேர்மன், ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு அவென்யூஸ்க்கும் ஹெல்த்துக்கு டெவலப்மெண்ட்டுக்குன்னு ஒவ்வொரு சேர்மன் இருப்பாங்க. So chairman for development Rotarian Amudha Rajesh Khanna அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பப்ளிக் இமேஜ், இப்போ எங்கே எங்கேயாச்சும் வெளில பண்ணுறப்போ பப்ளிக் இமேஜுக்குன்னு எங்களுக்கு ரோட்டரி சேர்மன் இருக்காங்க. ஸோ பப்ளிக் இமேஜ் பாரதி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பெரியவங்க மட்டும் கிடையாது, ஸ்கூல்லையும் போய் எங்களால் முடிஞ்ச இன்ட்ராக்டர்ஸ், காலேஜ்னா ரோட்ராக்டர்ஸ், அது மாதிரி நாங்கள் இது பண்ணுவோம். ஸோ எங்களோட இன்ட்ராக்ட் தலைவி ரொட்டேரியன் சபிதா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். புதிதாக இந்த சங்கத்தில் தற்போது ஒரு மூணு மாசமா இணைந்துள்ள ரொட்டேரியன் சாந்தினி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். ஸோ நேற்று வந்து என்ன தினம் தெரியுமா உங்களுக்கு?
அன்னையர் தினம்.
நேற்று என்ன தினம்? செவிலியர் தினம். ஓகேயா? ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் நம்மளால நம்ம கொடுத்துருவோம். ஏன்னு பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ் வந்து நம்மளை உயிர் காக்குறவங்க தான். ஆனா நம்ம கூட ப்ராஜெக்டுக்கு சேர்ந்து திருக்குறள் காமராஜ் ஐயா அவர்கள் இணைந்துள்ளார். திருக்குறள் காமராஜ் ஐயா நம்மளோட இணைந்திருக்கிறார். அவர்கள் வந்து உங்களுக்கு ஒரு அறிவுரை கூறி இந்த வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன். வருகை.
இயன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இங்க பாத்தீங்கன்னா தன் மகளை சான்றோன் என கேட்ட தாய், ரெண்டுமே பொருந்தும். திருவள்ளுவர் பெருந்தகை இப்படி ஒரு குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். தன்னுடைய மழலையை பத்து மாதம் வளர்ப்பதுதான் உண்மையான வளர்ப்பு. அந்த வளர்ப்பதற்கு என்னென்ன உபாயங்கள் இருக்கிறது, அதில் என்னென்ன அறிவு சார்ந்த விஷயங்களை எல்லாம் புகுத்தலாம் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிற நம்முடைய ரோட்டரி சங்கத்தினுடைய பெரும் ஆளுமைகள், அதுதான் நான் சொல்லுவேன். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய இடத்துல இருந்தாலும் அவங்க சாப்பிட்டுட்டு வீட்டில் ஜாலியாக சுற்றுலா போகிறது, இல்லை இது வேற பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் பார்க்கலாம். ஆனால் இருந்தாலும் கூட தன் மகளை போல நினைச்சு இங்க இருக்கிற ஒரு ஒரு கர்ப்பிணிகளுக்கும் வந்து இந்த மாதிரியான உணவுகளை எல்லாம் அவங்க எல்லாம் தயாரிக்கணும்னு சொன்னா அது நடக்காத காரியம். உண்மையிலேயே சொல்றேன், அவங்களுக்கு இந்த மாதிரி சத்தான உணவுகளை எல்லாம் எப்படி செய்வது, ஒரு முறையேனும் அதை எப்படி பார்ப்பது, அதே போல அந்த குழந்தைகள் தன்னுடைய வாழ்நாளில் எப்படி அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்றது, இதை சொல்றதுக்கு தான் இவங்க எல்லாரும் வந்து அப்பப்ப உங்களுக்கு எல்லாம் வந்து இந்த மாதிரியான முகாம்களை எல்லாம் நடத்தி அவங்களுக்கு நீங்கள் எல்லாம் நன்றின்ற ஒரு சொல்லுல மட்டும்தான் அவங்களுக்கு கடமைப்பட்டிருப்பீங்க. இவ்வளோ பொருளுதவியாக இருந்தாலும் சரி, உடல் உழைப்பாக இருந்தாலும் சரி, மற்ற நல்ல உள்ளங்களை எல்லாம் நீங்கள் பார்ப்பதே இந்த பேறு காலத்தில் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று சொல்லி உண்மையிலேயே நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பத்து மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது நல்ல செய்திகளை போட்டு கேளுங்க, நல்ல செய்திகளை மட்டுமே பாருங்க. நீங்க யூடியூப்ல போயிட்டு தேவையில்லாதெல்லாம் பார்க்கவே பார்க்கக்கூடாது. நீங்க முடிஞ்சா நல்ல புத்தகங்களை படிக்கலாம். அப்படி படிக்கும்போது அந்த குழந்தைக்கு தானாகவே அது கேட்டுட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரகலாதன் ஒருத்தன் இருப்பான், அவனை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி அபிமன்யுன்னு சொல்லிட்டு மகாபாரதத்தில் இருப்பான். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வயிற்றுல இருக்கும்போதே சில விஷயங்கள் கற்றுக்கிட்டே வந்தவங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணணும், சரியான ஒரு பொழுதுபோக்கை வந்து நீங்க வந்து சரியா கடைபிடிச்சு பண்ணணும். அதே போல நேற்று பார்த்தீங்கன்னா செவிலியர் தினம். இங்க நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும், வாய் நாடி வாய்ப்பு செயல். இங்க வேலை செய்யற அத்தனை பேருமே மருத்துவராக இருந்தாலும் சரி, செவிலியர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உதவியாளர்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் சம்பளத்துக்கெல்லாம் வேலை பார்க்கல.
அந்த அளவுக்கு மிகப்பெரிய வேலையை செய்து கொண்டிருக்கிற அவங்களுக்கும் அம்மா சொன்ன மாதிரி மீண்டும் ஒரு முறை நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எங்களை இந்த இடத்துக்கு உங்களுக்கெல்லாம் அறிமுகம் செய்து வைத்த பாரதி அம்மா அவர்களை நான் வெகுவாக பாராட்டுகிறேன். நான் அவங்கள ரொம்ப நாளாவே தெரியும். அவங்க பாருங்க, சத்துணவு மாவெல்லாம் வந்து தன் குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. தான் பெக்கலாத பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்க அழகு பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி இங்க ரோட்டரி சங்கத்தினுடைய ஆளுமைகள்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு உங்களை எல்லாம் மகிழ்ச்சியாக பாராட்டுவதை நான் பெருமை அடைகிறேன் என்று சொல்லி வேல்மொழி புலவர்.
இந்த ரோட்டரி சங்கத்துக்கும் அரிமா சங்கத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றி. ஒரு என் பொண்ணுக்கு தான் இந்த மாதிரி அஞ்சு வகை சாட்டை கொண்டு போய் கொடுத்தேன். இப்போ ஒரு பெண்களா உங்களை எல்லாம் தான் மகளா நினைச்சுக்கிறது அரிமா சங்கத்துக்கு ரோட்டரி சங்கத்துக்கு நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள். எல்லாருக்கும் சுகப்பிரசவமாவே பிறக்கணும். யாருக்கு மொத்த பேருக்கு பிரசவம் பிரசவம் பிறக்கணும்னு நினைக்கணும், தினம் நடக்கணும். ஒரு நிமிஷத்துல என்
நன்றி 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 ஐயா.
மவளை என் மவளை இந்த இந்த பொண்ணு பெத்தாதான் பொண்ணு கிடையாது, வேறானவங்க உலகத்துல இந்த பொண்ணு ஒண்ணு. இவங்க வீட்டுக்காரர் லோகநாதன் சொல்லிட்டு ஒரு தம்பி, அவனைய நெஞ்சார உளமாற மாயார வாத்து வா நூறு ஆண்டு தீர்க்க சுமங்கலியா நூத்தி ரெண்டு ஆண்டு லோகநாதன் வாழறான். இதுல வர்ற பசங்களுக்கு எல்லாரும் சுகப்பிரசவமாக இருக்கணும்.
நன்றி நன்றி நன்றி. அதுல தமிழ்ல பேர் வைக்கணும். அதை நீங்க வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே வந்து நீங்க வந்து தேடி தேடி பிடிச்சி ஏதோ ஒரு ஜோசியர்கிட்ட போட்டு ஸ்டீல் சொல்லி அதெல்லாம் சொல்லி வைக்காதீங்க.
ஆஹ் முக்கியமான.
நமக்கு முன்னாடி இருக்கிற முன்னோர்களுடைய பெயர்கள் நீங்க பாத்தீங்கன்னா சாதனையாளர்களுடைய பெயர்லாம் வைங்க. கண்டிப்பா உங்களுடைய பிள்ளைகளும் சாதனையாளர்களா வரும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ் இயக்கத்தின் சார்பாக விஐடி வேந்தர் வந்து போட்டிருக்காரு. ஐம்பத்தி எட்டாயிரம் தமிழ் புத்தகங்களை பெயர்களுடைய தமிழ் புத்தகம் ஒண்ணு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க. நான் ஒன்று வந்து பாரதி மேடத்தை கொண்டு சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தமிழில் வந்து பேர் வைக்கிறதுக்கு உண்டான என்னென்ன பேர் நீங்க நினைக்கிறீங்களோ அந்த பேர்லாம் வைக்கலாம். அதுதான் நம்ம தமிழ் மரபு. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு தமிழை எப்பயுமே விட்டுறாதீங்க. நீங்க எந்த நாட்டுக்குன்னா போங்க, எங்கன்னா போய் வேலை செய்யுங்க, ஆனா தமிழ் கண்டிப்பா வேணும். அதுலதான் நீங்க வந்து பெருசா சிந்திக்க முடியும் என்று சொல்லி கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி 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 ஐயா. அவங்க சொன்னதுல பரவாயில்லம்மா, பரவாயில்ல.
நன்றி.
சிஸ்டர் எல்லா சிஸ்டர்.
நன்றி.